கழுத்திலே இருக்க என்னது?
இது கொட்டை கொட்டை மாலை.
உத்திராட்ச மாலை.
ஆமா,
அந்த உத்திராட்ச மாலையில அத்து தூர போட்டிருங்க.
சரி.
நல்ல மாடியில் ஆட்டுக்கறி மாட்டுக்கறி உப்பு கண்ட காய வச்சிருக்கேன்.
ஆமா,
அதை எடுத்து ஒரு ஊசி நூல்ல கோர்த்து கழுத்துல போட்டுக்கோங்க.
என்ன உத்தராட்ச கோட்டை போட்டிருந்தா அக சகனமா இருக்கும்.
சரி,
அதுல அத்து தூரம் போட்டு
உங்களுக்கு கைலாசத்துல என்னய்யா வேலை?
ஆண்டவனுக்கு பாதப்பணிவிட செய்வோம், பால் குடம் சுமந்து வருவோம்.
எனக்கு இந்த பால் தயிர் மோர்லாம் பிடிக்காதுப்பா.
சரி.
நல்ல மது கல்லு சாரை கஞ்சா கலந்து அடிக்கக்கூடிய ஆளு.
ஆமா.
அதனால எனக்கு மது குடம் கல் குடம் சுமந்து வர வேண்டும்.
சரி.
அப்படி மது குடம் கல் குடம் சுமந்து வரக்கூடிய நேரத்தில் கால்பிடி மது குறைந்தால் நேர கன்னத்துல போய் அடிக்காம்.
ஆமா, கன்னத்தில் அடிப்பான். ஆமா.
இல்லை நீ குடிச்சியா குடிச்சியான்னு கேட்டு அடிக்காம்.
ஆ. சரி.
குடிக்க மாட்டேன்னு சொன்னா குடிக்க சொல்லி அடிக்காம்.
ஆமா.
அந்த காலத்துல மகிடாசுரன் குடிக்க சொல்லி அடிச்சிருக்கான்.
சரி. ஆமா.
இப்ப யாரு கேக்கா?
குடிக்காத குடிக்காதன்னு போட்டு அடிச்சாலும்
தாளக்கார வீட்டுல குடிக்காத குடிக்காதன்னு இந்த அக்கா அடிச்சுதான் பாக்கு.
ஆமா.
ஆனா அவர் கேட்க மாட்டேங்காரு.
சரி.
மகிடாசுரன் குடிக்க சொல்லி அடிக்கான்.
ஆம்.
இப்ப நேற்று கூட நம்ம ஓனரை குடிச்சிருக்காரு.
சரி, அப்படி அப்படி அங்க இருக்கக்கூடிய
ஆமா, நான் பார்த்தேன்.
சரி.
மகிடாசுரன் கடையிலே கண்டான்.
ஆமா.
வயதான தேவர்களை வரவழைத்து ரதத்திலே குதிரைக்கு பதிலாகவே பூட்டி
சரி. ஆ, குதிரைக்கு பதிலாக பூட்டி
சேர்களிலும் சகதியிலுமே இழுத்தடிக்காம்.
ஆமா, இழு இழுன்னு அடிக்கான்.
கை சடைத்து கால் சடைத்து நின்றாரானால் சவுக்கையை கொண்டு அடிக்காம்.
ஆமா. சரி.
அப்படி அங்க இருக்கக்கூடிய மன்னனான மகிடாசுரன் நேரா பெண்கள் கூட்டத்துக்கு வர்றான்.
ஆமா. சரி.
அம்மா பெண்களே, உங்கள் கூட்டத்திலே சரஸ்வதி என்பது யாரு?
ஏ பெண்களே, ஆ, சரஸ்வதி இந்த பக்கத்தில் இருக்காவ தான் சரஸ்வதி.
அந்த பூனை பெட்டியை தூக்கிட்டு வர சொல்லுங்க.
என்ன பெட்டி?
வீணை பெட்டி.
சரி.
சரஸ்வதி சங்கீதம் பாட வேண்டும்.
ஆமா.
நடனமார்கள் திருநடனம் ஆட வேண்டும்.
திருநடனம் ஆட வேண்டும், நான் பார்த்து ரசிக்க வேண்டும்.
அவன் அங்கு யாரை வரவழைத்தான்?
யார வரவழைக்கிறாள்?
அவன் சரஸ்வதியை வரவழைப்பான். வரவழைப்பான், வரவழைப்பான். அவன் சங்கீதங்கள் பாட சொல்வான், பாட சொல்வான். வரவழைப்பான். நடனமாரை வரவழைப்பான், வரவழைப்பான். அவன் திருநடனம் ஆட சொல்வான். அவன் ஊர்வசியை வரவழைப்பான், வரவழைப்பான். அவன் உடம்பை மெல்ல பிடிக்க சொல்வான், பிடிக்க சொல்வான். அவன் லோத்தமையை வரவழைப்பான், வரவழைப்பான்.
சொல்வார், பிடிக்க சொல்வார், பிடிக்க சொல்வார். வரவழைப்பார். சரஸ்வதியை வரவழைத்து
சங்கீதம் பாடச் சொன்னான்,
நடனமார்களை வரவழைத்து
திருநடனம் ஆடச் சொன்னான், உடம்பெல்லாம் பிடிக்க சொன்னான்.
ஊர்வசியை வரவழைத்து ஏன் அது ஆடவர் பிடிச்ச ஆகாதா?
ஆடவர் கை சொர சொரன்னு இருக்கும், பெண்கள் கை எல்லாம் பஞ்சா இருக்கும்
சரி அப்படின்னு பெண்களை பார்த்து உடம்பமெல்லாம் பிடிக்க சொல்றான்.
ஆமாம்.
அப்படி அங்க இருக்கக்கூடிய மன்னனான மகிடாசூரன்
அவன் மகிடாசூரன்
தேவர்கள் முனிவர்களை இடுக்கம் செய்து ஆண்டு வருகின்றான்.
சரி.
அப்படி இடுக்கம் செய்து ஆண்டு வர அந்த மன்னனான மகிடாசூரன் அப்படி சாப்பிட்டு இளைப்பாரி பஞ்சனமத்தில போய் படுத்தான்னா
ஆமாம். சரி. ஆமாம். எழுந்திருக்க 6 மாதம் ஆகும்.
6 மாதம் தூங்குவான், 6 மாதம் முழிச்சிருப்பான்.
சரி.
அப்படி அங்க இருக்கக்கூடிய மன்னனான மகிடாசூரன் பஞ்சனமத்தில போய் படுத்தான்.
ஆமாம். சரி.
தேவர்கள் முனிவர்கள் கடிலே கண்டார்.
அவ கண்ணிலே கண்டு
இந்த மகிடாசுரன் செய்யக்கூடிய இடுக்க நம்மளால தாங்க முடியவில்லையே.
ஒரு இடுக்கமா ரெண்டு இடுக்கமா?
சரி, அந்த பகவானிடத்திலே சென்று முறையிட வேண்டும்.
சரி.
பகவான் தானே வரம் கொடுத்தாரு, பகவானிடத்திலே சென்று முறையிட வேண்டுமே என்று.
ஆமா. சரி.
அப்படி அங்க இருக்கக்கூடிய தேவர்கள் முனிவர் அனைவரும் ஒன்றாகவே சேர்ந்து அவர் அங்கு எங்கே வருகின்றார்?
சரி. எங்கே வருகிறாள்?
அவர் மச்சரேசி வனமோ வீட்டு கோட்டை விட்டு தேவர்களும் வாரரையா தேவர்களும் முனிவர்களும் கோடி வாரரையா வாசல் கோட்டை வாசல் கோட்டை தேவர்களும் வாரரையா. அப்படி தேவர்கள் முனிவர் அனைவரும் ஒன்றாகவே சேர்ந்து நேர கைலாச பர்வதத்திலே வந்து வடக்கு வாசல் கோட்டைக்கே வர
ஆமா. சரி. வடக்கு வாச கோட்டையிலே வந்து
பகவானே பகவானே என்று அடகதவை தட்ட பகவான் காதிலே கேட்டார்.
ஆமா. சரி.
ஓடோடி வந்து அடகதவை திறந்து பார்த்தார்.
அடகதவை தான் திறந்து பார்க்கிறார்.
ஐயா தேவர்களே, முனிவர்களே, இது என்ன அழைக்காத விருந்தா இருக்கு?
ஐயா, ஆமா.
இப்படி அனைவரும் ஒன்றாக சேர்ந்து வந்திருக்கீங்களே.
சரி.
அப்படி வரக்கூடிய காரணம் என்ன?
வரக்கூடிய காரணத்தை சொல்லுங்கள்
அப்படின்னு தேவர்கள் முனிவர்கள் பார்த்தார்.
சரி.
ஐயா பகவானே.
என்னய்யா?
அந்த மகிடாசுரனுக்கு நீங்க தானே சாகாத வரத்தை கொடுத்தீங்க.
ஆமா.
அந்த சாகாத வரத்தை கொடுத்தீங்களே.
சரி.
எங்களை ஏன் சாமி அடிமையாக்கி வரம் கொடுத்தீங்க?
அவன் கொடுக்க மாட்டேன்னா நாண்டுகிட்டு நின்று செத்துருவேங்க.
சரி.
அதனால அந்த வரத்தை கொடுத்தேன்.
அவன் செய்யக்கூடிய இடுக்கம் எங்களால தாங்க முடியவில்லையே.
ஆமா.
அந்த இடுக்கத்தை நீங்கள் தான் தீர்த்து வைக்க வேண்டும்.
சரி.
ஐயா தேவர்களே, எனக்கு வரம் கொடுக்கத்தானே தெரியும்.
அழிப்பதற்கு என்னால முடியாது.
அது என்னால் முடியாது.
சரி.
நான் கொடுத்த வரத்தை அழிக்க வேண்டுமே என்றால், அந்த பச்சை திருமால் கோபால கண்ணன் ஒருவரால் மட்டும்தான் முடியும்.
ஆமா, என் பெருமாள் நாராயணால் மட்டும்தான் முடியும்.
நீங்கள் என்னிடத்திலே சொல்வதை விட, அவரிடத்திலே சென்று முறையிட்டால், உங்களுடைய இடுக்கத்தை வேணா அவர் தீர்த்து வைப்பார்.
சரி, ஆமா, சரி.
அப்படின்னு தேவர்கள் முனிவர்கள் கடிலே கண்டார்.
சரி.
அந்த பச்சை திருமால் கோபால கண்ணனையே சென்று பார்க்க வேண்டுமே என்று சொல்லி, கைலாச பர்வதத்தை விட்டு, அவர் அங்கு எங்கே வருகின்றார்?
ஆமா, சரி, கைலாசத்தை விட்டு எங்கே வருகிறார்?
அவர் கைலாசமும் தானோ விட்டே, தானோ விட்டே, தானோ விட்டே, தேவர்களும் வாராதையா, வாராதையா. தானோ விட்டே. தேவர்களும் முனிவர்களும் கூடி வாராதையா, வாராதையா.